வேளாண் ஆலோசனை நேரம். இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் 6 முதல் 12 கிலோமீட்டர் வேகமான காற்றுடன் தூறல் அல்லது வறண்ட வானிலையே எதிர்பார்க்கப்படுகிறது. ஒத்திவைத்த உரமிடல், மருந்து தெளித்தல் மற்றும் களை எடுத்தலை முடிக்கவும். தொடர்ந்து வறண்ட வானிலையே காணப்படுவதால் மக்காச்சோளம், பருத்தி, மஞ்சள் மற்றும் மரவள்ளி கிழங்கிற்கு போதிய மண் ஈரத்தினை உறுதி செய்யவும். நெல்லில் பாக்டீரியா இலைக்கருகல் நோய் மேலாண்மை செய்ய ஒரு ஏக்கருக்கு ஸ்ட்ரெப்டோமைசின் மற்றும் டெட்ராசைக்ளின் 300 கிராம் மற்றும் காப்பர் ஆக்சிகுளோரைடு 1.25 கிலோ கலந்து தெளிக்கவும். வறண்ட வானிலை காணப்படுவதால் தைப்பட்ட இரவை சோளம் சாகுபடிக்கு நிலம் தயார் செய்யவும். மக்காச்சோளத்தில் தண்டழுகல் நோய் மேலாண்மை செய்ய சரியான பாசன வசதி செய்ய ஒரு ஏக்கருக்கு ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ 250 கிலோ எருவுடன் கலந்து தெளிக்கவும். குறைந்தபட்ச வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸுக்கும் குறைவாக இருப்பதினால் கருவேப்பிலையின் மணம் குறைவாக இருக்கும். எனவே பயிரடக்க வானிலையின் மாற்றும் வீதத்தில் நீர்ப்பாசனத்தை இரவு நேரத்தில் அளிக்கலாம். 1 லிட்டர் தண்ணீரில் பேசிலஸ் சப்டிலஸ் 5 மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். மஞ்சள் கிழங்கு அழுகலை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டேருக்கு ட்ரைகோடர்மா விரிடியை 2.5 கிலோ தொழு உரம் 250 கிலோவுடன் கலந்து இடவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் புகையான் தாக்கம் பரவலாக தென்படுகிறது. இதன் பரவலை தடுக்க ஏக்கருக்கு குளோரான்ட்ரினிலிப்ரோல் 18.56% SC 60 gram அல்லது குளோத்தியனிடின் 50% WG 8 முதல் 9.6 கிராம் என்ற அளவில் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். தற்போது நிலவும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலையுறை கருகல் நோய் பரவலாக தென்படுகிறது. இதன் பரவலை தடுக்க ஏக்கருக்கு கார்பன்டெசம் 200 கிராம் அல்லது புரோபிகோனோசோல் 200 மில்லி மருந்தை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். இரவில் குளிர்ந்த வெப்பநிலை நிலவுவதால் கால்நடைகளை, குறிப்பாக இளம் குட்டிகளை தகுந்த கொட்டகைகளில் அடைக்க வேண்டும். மேலும் வெப்பமூட்டிகள், அதாவது குண்டு பல்பு பொருத்தினால் நுரையீரல் அழற்சி ஏற்படாது. தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. பயிர்களுக்கு தேவைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்யவும். காற்றின் ஈரப்பதம் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் பூஞ்சை நோய் தாக்குதலுக்கு வாய்ப்பு. அதனை கட்டுப்படுத்த இலை வழியாக பூஞ்சை கொல்லி தெளிக்கவும் மற்றும் மண் வேர் பகுதியில் நனைய விடவும். மழை எதிர்பார்க்கப்படுவதால் உளுந்து விதைத்த பொருளை உடனடியாக இயந்திரம் மூலம் அறுவடை செய்யுமாறும், அறுவடை செய்த விளைபொருளை நிழலில் நன்கு உலர்த்தி பாதுகாப்பாக வைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
உளுந்து மற்றும் மானாவாரி பயிர்களில் வேரழுகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோவை 250 கிலோ தொழு உரத்துடன் கலந்து வேர் பகுதியில் இடவும். மேகமூட்டமான வானிலை மற்றும் இலை ஈரப்பதம் ஆகியவை நெல்லில் குலை நோய்க்கு சாதகமாக உள்ளது. ஒரு ஏக்கருக்கு கார்பன்டிசம் 50 WP 500 gram அல்லது ட்ரைசைக்ளோசோல் 75 WP 500 gram என்ற அளவில் நோய் தொற்றினை கண்டறிந்து பிறகு தெளிக்க வேண்டும். மிளகாயில் வேரழுகல் நோயை தவிர்க்க தாமிர ஆக்சிகுளோரைடு 2.5 கிராம் லிட்டர் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு கொண்டு தண்ணீரில் கலந்து மண்ணின் வேர் பகுதியில் நனைக்கவும். மழை பொழிவு இல்லை என்றால் நடவு செய்த 60 நாட்களில் ஆல் 19 மற்றும் மெக்னீசியம் 1% வீதம் தெளிக்கவும். மண்ணில் அதிக ஈரப்பதம் இருப்பதினால் வெங்காயத்தில் அழுகல் நோய் ஏற்படுகிறது. 1 லிட்டர் தண்ணீரில் காப்பர் ஹைட்ராக்சைடு 2.5 கிராம் கலந்து தெளிக்கவும். மண் அணைக்கவும். கால்நடைகளுக்கு நோய்கள் பரவ வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் உடனடியாக கால்நடைகளுக்கு தடுப்பூசி போட வேண்டும். தெற்கு மண்டலம் 2ற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மிளகாய் பயிரில் பழ அழுகல் மற்றும் நுனிக்கருகல் நோய் தென்பட வாய்ப்பு உள்ளது. இந்நோய் தாக்கிய செடியின் நுனிகள் கருகிவிடும், பழங்கள் அழுகிவிடும். நாற்று நட்ட ஒரு மாதத்திற்கு பின்பு நுனி கருகல் அறிகுறிகள் தோன்றும். நோயுற்ற செடியில் கிளை நுனி, தளிர் இலைகள் கருகி காய்ந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட சிம்பு அல்லது கிளைகளில் கருப்பு புள்ளிகள் தோன்றும். பாதிக்கப்பட்ட மிளகாய் பழங்களில் சிறு சிறு கருப்பு நிற புள்ளிகளை உண்டாக்குகிறது. நாளடைவில் நோய் முதிர்ச்சியடையும் பொழுது இப்பகுதிகள் பெரிதாகி பழத்தின் பெரும் பகுதிக்கு பரவி மகசூலில் குறைவு ஏற்படுகின்றது. இந்நோயினை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 50 முதல் 100 கிராம் என்ற அளவில் சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் கலந்து இலை வழியாக தெளிக்கவும். ரசாயன முறையில் கட்டுப்படுத்த நடவு செய்த 40வது நாளிலிருந்து ஒரு ஏக்கருக்கு 1.25 கிலோ தாமிர ஆக்சிகுளோரைடு மருந்தினை 20 நாட்களுக்கு ஒருமுறை தெளிக்க வேண்டும். ஈரப்பதமான வானிலை காரணமாக ரோஜா, சம்பங்கி மற்றும் மல்லிகை மலர் பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சிகளின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இப்பூச்சியின் தாக்குதல் பயிரின் அனைத்து வளர்ச்சி பருவத்திலும் அதிகமாக காணப்படும். இதனை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீருக்கு 10 கிராம் மெட்டாரைசியம், 10 கிராம் வெட்டிசிலியம் என்ற உயிரியல் மருந்துகளை கலந்து தெளிக்கலாம். மேலும் மஞ்சள் நிற ஒட்டும் பசை அட்டைகளை 5 முதல் 10 மீட்டர் இடைவெளியில் பயிருக்கு மேல் அரை மீட்டர் உயரத்தில் கட்டுவதன் மூலமாக சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பெருமளவு கட்டுப்படுத்தலாம். மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். இரவு நேர வெப்பநிலை மிக குறைந்து காணப்படுவதால் கால்நடைகளை பாதுகாப்பாக கொட்டகைகளில் கட்டி வைக்கவும். கொட்டகையை சுற்றி சாக்கு பைகளை கொண்டு மறைத்து கட்டவும். கால்நடைகளை சூரியன் உதித்து 2 மணி நேரம் கழித்து மேய்ச்சலுக்கு அனுப்ப வேண்டும். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தொடர் மழை காரணமாக காய்கறி பயிருக்கு உபரி நீரை வெளியேற்ற வடிகால் வசதி ஏற்படுத்த வேண்டும். தொடர் மழையால் ஏற்படும் நோய் தாக்குதலை தடுக்க சூடோமோனாஸ் புளூரசன்ஸ் அல்லது பேசிலஸ் சப்டிலிஸ் 5 கிராம் 1 லிட்டர் தண்ணீருக்கு கலந்து தெளிக்கவும்.
மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த நடவு செய்த 45, 60 மற்றும் 75 நாட்களில் 1 லிட்டர் தண்ணீரில் மேன்கோசெப் 2 கிராம் அல்லது குளோரோதலோனில் 2 கிராம் என்ற அளவில் இலை வழியாக தெளிக்க வேண்டும். மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது கரும்பு அறுவடை செய்து கொண்டிருக்கும் விவசாயிகள் தோகையை எரிக்காமல் தோகை துண்டடிக்கும் இயந்திரம் கொண்டு துண்டடித்து அவ்வயலிலேயே மட்க செய்ய வேண்டும். கத்திரி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற லிட்டருக்கு 5 கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட 30வது நாள் பிறகு ஒவ்வொரு 15 நாட்கள் இடைவெளியிலும் இலை வழியாக தெளிப்பு செய்ய வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல் வயலில் தண்டு துளைப்பான் மற்றும் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்க அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டருக்கு குளோரோட்ரினிலிப்ரோல் 150 கிராம் அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். உளுந்து விதைப்பு செய்யும் விவசாயிகள் விதைப்பிற்கு முன் 1 கிலோ விதைக்கு ட்ரைகோடர்மா விரிடி 4 கிராம் அல்லது சூடோமோனாஸ் 10 கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். விவசாயிகள் நிலக்கடலையில் தண்டழுகல் நோயை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி 2.5 கிலோ ஹெக்டேர் என்ற அளவில் 250 கிலோ தொழு உரத்துடன் கலந்து மண்ணில் இடலாம். கரும்பு பயிரில் தோகை உரித்து விட்டம் கட்டி வைப்பதனால் கரும்பு முளைப்பது மற்றும் சாய்வதனை தடுக்கலாம். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் நாட்களில் குறைவான மழை இருப்பதினால் புதிதாக நடவு செய்யப்பட்ட பழவகை மற்றும் தோட்டக்கலை பயிர்களுக்கு நீர் பாய்ச்சவும். மிளகு தார்களில் சிவப்பு மணிகள் சிகப்பு நிறமாக மாறும்போது தார்களை கைகளினால் அறுவடை செய்து மணிகளை பிரித்து எடுத்து 80 டிகிரி செல்சியஸ் கொதிநீரில் 1 நிமிடம் நனைத்து பின் 7 முதல் 10 நாட்களுக்கு வெயிலில் உலர்த்தவும். நீர் பாய்ச்சுதல் மற்றும் மூடாக்கு செய்து ஈரப்பதத்தை தக்க வைக்கலாம். அதோடு 7 மாதமான வாழை மரங்கள் காற்றினால் சேதம் ஏற்படாமல் இருக்க மூங்கில் கம்புகளால் முட்டு கொடுக்கவும். ரப்பரில் இலைகள் உதிர ஆரம்பித்து விட்டதால் பால் வெட்டுவதை நிறுத்தவும். வெப்பநிலை அதிகமாக இருப்பதால் காய்கறி பயிர்களுக்கு போதுமான அளவு நீர் பாய்ச்சவும்.